பாலிவுட் பாஷா என்று அழைக்கப்படுபவர்தான் sharukkhan. இந்தியா முழுவதும் அவருக்கென்று ரசிகர்கள் ஏராளமாக இருக்கின்றனர். பல வருடங்களாக நடித்து வரும் ஷாருக் இன்றும் ஹிந்தியில் இருக்கும் இளம் ஹீரோக்களுக்கு போட்டியாக வலம் வந்து கொண்டிருக்கிறார். அது மட்டுமின்றி உலகத்தின் செல்வாக்கு மிகுந்த நபர்கள் பட்டியலில் முதலிடம் பிடித்த அவர் பற்றிய புதிய தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. sharukkhan கடந்த வருடம் pathan, jawaan, டன்கி ஆகிய படங்களில் நடித்திருந்தார். சித்தார்த் ஆனந்த் இயக்கிய pathan படத்தில் தீபிகா படுகோன், ஜான் ஆப்ரஹாம் உள்ளிட்டோர் நடித்திருந்தனர். நான்கு ஆண்டுகளுக்கு பின்பு sharukkhan நடித்திருந்ததால் அந்த படம் மிகப்பெரிய எதிர்ப்பை ரசிகர்களிடம் உருவாக்கியது. எதிர்ப்புகளுக்கு இடையில் படமானது கடந்த வருடம் ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி உலகம் முழுவதும் வெளியானது. பல எதிர்ப்புகளை சந்தித்தாலும் pathan படம் ஆயிரம் கோடி ரூபாயை வசூலித்து மா சாதனை படைத்தது. pathan படத்தின் மாபெரும் வெற்றி ஒட்டுமொத்த பாலிவுட்டையும் ஆச்சரியப்பட வைத்தது. இதனையடுத்து அட்லி இயக்கத்தில் jawaan படத்தில் நடித்தார் sharukkhan. அட்லிக்கு அது முதல் ஹிந்தி படம் என்பதால் எப்படிப்பட்ட வசூலை எடுத்து விமர்சனத்தை சந்திக்க போகிறது என்ற கேள்வி பலரிடமும் எழுந்திருந்தது. படத்துக்கு தமிழ்நாட்டில் சரியான வரவேற்பு கிடைக்கவில்லை என்றாலும் வட மாநிலங்களில் பலத்த வரவேற்பு கிடைத்தது. படமும் ஆயிரம் கோடி ரூபாய் வரை வசூல் செய்து சாதனை படைத்தது. இதனால் sharukkhan, அட்லி ஆகிய இருவருமே ஹாப்பியில் இருந்தார்கள். இந்த நிலையில் rajinkanth இன் லோகேஷ் கனகராஜ் கூலி படத்தை இயக்குகிறார். அதன் ஷூட்டிங் சில நாட்களுக்கு முன்பு தொடங்கி விறுவிறுப்பாக நடந்து வருகிறது. ஷூட்டிங் ஆரம்பிப்பதற்கு முன்னர் ஒரு தகவலும் பரவியது. அதாவது கூலி படத்தில் ஷாருக்கானை நடிக்க வைக்க பேச்சுவார்த்தையை லோகேஷ் நடத்தியதாகவும், ஆனால் ஷாருக் அதற்கு ஒத்துக்கொள்ளவில்லை என்றும் கூறப்பட்டது. இந்த நிலையில் sharukkhan இப்பொழுது ஒரு படத்துக்கு இருநூற்றி ஐம்பது கோடி ரூபாய் சம்பளம் வாங்குகிறார். இந்த நிலையில் அவர் பற்றி புதிய தகவல் ஒன்று கிடைத்திருக்கின்றது. அதாவது கோடிகளில் சம்பளம் வாங்கினாலும் அவர் ஒரு வேளை தான் சாப்பிடுகிறாராம். அவர் அளித்த பேட்டி ஒன்றில் பேசுகையில், வீட்டுக்கு இரவு இரண்டு மணிக்கு வருவேன், மூன்று மணி நேரம் ஒர்க் அவுட் செய்வேன், காலை ஐந்து மணிக்கு தூங்குவேன், ஷூட்டிங் இருந்தால் காலையில் ஒன்பது மணியிலிருந்து பத்து மணிக்கு எழுவேன், தினமும் ஒரு வேளை தான் சாப்பிடுவேன், அதுதான் எனது விருப்பமும் என்றிருக்கிறார்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான Cine Timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.